வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது உங்கள் பூக்கடைக்காரன் தென்காசி அப்புறம். இன்றைக்கி ஒரு ஜோடி மாலை நிச்சயதார்த்தத்துக்கு தாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது தாமரை, நந்தி, கோல்ட் ரோஸு, சவுக்கை இந்த நாலு வச்சு தாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அன்புள்ளங்களே, நந்தி எடுத்து பிறக்கி வைக்க ரெண்டு ரெண்டு நந்தியாக தான் பிறக்கி வைக்க. பெரும்பாலும் மூணு வைக்கிறவங்க இருக்காங்க, ஒன்று வச்சு போட்டவங்களும் இருக்காங்க. நம்ம ரெண்டு வச்சு பிறக்கி வச்சு போடையில் நம்மளுக்கு ஒரு லெவல் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்பீடாக ஓட விடுதேன். இப்படி கீழே வந்து ஒரு பதிமூணு வருஷ வரைக்கும் கீழே வாலுக்கு நந்தி போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாமே இது மாதிரி பிட்டு பிட்டாக தான் போட போகிறேன். பிட்டு பிட்டாக போட்டு போடையில வந்து நமக்கு தாமரை கொறுத்து கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதில் ஒரு பதிமூணு வருஷம் வரைக்கும் ஏற்றிட்டு இதுக்கு அடுத்தது வந்து மேல் பீஸ் வந்து ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா இந்த பத்தி வச்சு போடும்போது தாமரையும் கொறுக்கும் போது நமக்கு வந்து மாலை வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கக்கூடாதுல்ல. அதனால் இதே மாதிரி ஒரு நாலு துண்டு நான் போட்டுக்கிட்டேன். அடுத்து அந்த மேல் பீஸு கழுத்துக்கு போட்ட பீஸுக்கு அந்த கோல்டு ரோஸு, சைப்ரஸ், அந்த க்ரீன் இலை ரெண்டு வச்சு இது வந்து பத்தி மாதிரி வைக்கிறேன். அந்த பக்கம் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி பத்தி மாதிரி வைக்கிறேன். க்ரீன் வந்து அவங்க ஒரு வருஷம் போதுன்ட்டாங்க, ரொம்ப லைட்டாக தெரிஞ்சால் போதுன்னாங்க. அதனால தான் க்ரீன் வந்து லைட்டாக கொடுத்துருக்கேன். க்ரீன் நம்ம கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் கலரு. இருந்தாலும் கஸ்டமர் என்ன கேட்காங்க நம்ம அப்படி தானே கொடுக்கணும். அந்த க்ரீன் ஒரு வருஷம் வரைக்கும் க்ரீன் வச்சுட்டு இப்போ இங்கே இங்கோடி எப்படி பற்றி வைக்கிறேனோ அதே மாதிரி இந்த துண்டில் ஆப்போசிட்டில் அங்கோடி இதே மாதிரி பற்றி வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி பற்றி வச்சுட்டு ரோஸ் கொடுக்கும்போது இந்த ரோஸுக்கும் பத்திக்கும் நமக்கு கேப்பு கொஞ்சம் அதிகமாக தெரியாது. இல்லை தாமரை கொறுத்துட்டு ஏற்றும் போது தாமரை வந்து நமக்கு வந்து உள்வாங்கி அமைக்கிறோம். அதனால தான் நான் வந்து பத்தியை வந்து ரிவர்ஸ் துண்டில் வைக்கிறேன்.
எல்லா ஊர்லேருந்து கால் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. கால் பண்ணி கேட்குறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே மக்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய எனக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். பாருங்கள், எல்லா துண்டுக்கும் பற்றி வச்சு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் தாமரையை பிச்சு கொறுக்கேன். இந்த மாதிரி எல்லா தாமரையும் ஓரளவுக்கு இந்த ரோஸ் தெரியக்கூடிய அளவுக்கு இதில் மட்டும் பிச்சுக்கிறேன். மொத்தமாக பிச்சு வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த பத்திக்கு மேலே ரெண்டு ரெண்டு தாமரை இதே மாதிரி அந்த பக்கங்க. பெரும்பாலும் ஒரு பொடி டேப் வச்சு தான் கொறுப்பேன். சிலவங்க நூல் வச்சு கொறுப்பாங்க. நம்ம ஏரியாவில் இந்த அரை இன்ச்சு டேப்பு கிடைக்கிறனால அதில் கொறுக்கேன். இதே மாதிரி தாங்க நான் போட்டு வச்சுருக்க எல்லா பிட்டுக்கும் தாமரை கொறுக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கோர்த்து வச்சுட்டேங்க. மாலையை ஜாயிண்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னக்கூட்டி பிட்டு எல்லாத்தையும் முடிஞ்சிருக்கேன். ஷால்ட்ரு போட்டு வச்சுட்டேன். இந்த மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த மாலை தென்காசிலேருந்து சென்னைக்கு தாங்க போகுது. ஆமாங்க, ஒரு நிச்சயதார்த்த வீட்டுக்காண்டி சென்னைக்கு தாங்க போகுது.